ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கோஷ்டியூர்ல நடைபெறக்கூடிய மாசி தெப்ப திருவிழாவை பத்தின ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். இந்த பதிவுல பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய, அதாவது நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு அங்க கோவில்ல இருந்து ஏற்றி வச்சிருந்த விளக்குல இருந்து ஒரு விளக்கை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேண்டுதல் அடுத்த வருடம் மாசி மகத்துக்குள்ள நடைபெறுங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த வேண்டுதலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோவிலுக்கு வந்து மாசி மக நன்னாள்ல தெப்பக்குளத்துல இருந்து விளக்கெடுத்து சென்றோம் அப்படின்னா ஒளிமயமான எதிர்காலம்ங்கிறது உறுதிங்கிறது ஐதீகம். அதன்படி ஆண்டுதோறும் மாசி மக திருவிழா வந்து விமரிசையாக நடைபெறும். திருக்கோஷ்டியூர் தலத்துல உள்ள வடகிழக்கு திசையில உள்ள கிணற்றுல பார்த்தீங்க அப்படின்னா கங்கை நதி பிரவகித்து வந்ததாகவும் சொல்லப்படுது திருக்கோஷ்டியூர் தல வரலாறுல. இந்த பெருமாள் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவுல இந்த ஸ்தலம் இருக்கு. இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக போற்றப்படுது. இந்த ஸ்தலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரலாறு இருக்கு. கதம்ப மகரிஷி வந்து இந்த பகுதியில தவம் செய்த போது தன்னுடைய தவத்திற்கு மனிதர்களாலையும் சரி மிருகங்களாலையும் சரி அரக்கர்களாலையும் சரி எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறாரு. இரண்ய கசுங்கிற அசுரன் வந்து முனிவர்கள் மற்றும் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனை வதம் செய்வதற்கு குறித்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூ மற்றும் தேவர்கள் இங்கு வந்து இந்த ஸ்தலத்துல இருந்து கோஷ்டியாக வந்து ஆலோசனை செய்ததால இவ்வூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருக்கோஷ்டியூர் அப்படின்னு சொல்லி பெயர் வந்ததாக கூறப்படுது. இன்னொரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா மந்திர உபதேசம் வேண்டி ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிய வந்து பதினெட்டு முறை தேடி வந்தது இங்குதான்னு சொல்லி உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்ததால திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. இங்குள்ள பெருமாள் பார்த்தீங்க அப்படின்னா பேரழகு மிக்கவர் என்பதால இவருக்கு ஸ்ரீ சௌரி சௌமிய நாராயணர் என்று சொல்லி திருநாமம் இவருக்கு வந்தது. பொதுவா கோவில்கள்ல உற்சவரோட விக்கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலோகத்துல இருக்கும். ஆனா இங்க உள்ள விக்கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியால இருக்கும். இந்த விக்கிரகத்தை வந்து தேவலோக இந்திரன் வந்து தந்ததாக ஒரு ஐதீகம். இங்கு வடகிழக்கு மூலையில பாத்தீங்க அப்படின்னா மகாமக கிணறு இருக்கு. அந்த கிணறுக்கு சிம்ம கிணறு அப்படின்னு இன்னொரு பேரு உண்டு. இந்த கிணற்றுல வந்து மாசி மகத்துல நீராடுவது சிறப்பு. இந்த கிணற்றுக்கு இன்னொரு வரலாறும் இருக்கு. அதாவது புதன் பகவான் நமக்கு வந்து புத்தியையும் தெளிவையும் திடத்தையும் வீரியத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவரோட மைந்தன் யாரு அப்படின்னா புரூரவன். அவர் வந்து மகா சக்கரவர்த்தியா இருக்காரு. அவர் திருக்கோஷ்டியூர் பூமிக்கு வந்து புண்ணிய மகா மக நாள்ல வந்திருக்காரு. அன்றாள்ல மகாவிஷ்ணுவை கங்கையில நீராடி தரிசிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா காசியம்பதி பக்கத்துல இல்லைங்கிறதுனால மனமுருகி பெருமாளை பிரார்த்தனை பண்ணி கங்கைய வந்து அந்த கிணற்றுல பிரகவிக்க செஞ்சாரு அப்படின்னு சொல்லி திருக்கோஷ்டியூர் ஸ்தல புராணத்துல சொல்லப்படுது. கிணற்றுல இருந்து கங்கை நீருக்கு நடுவே மகாவிஷ்ணு வந்து திருக்காட்சி தந்தாரும். அதே டயத்துல ஆலய பிரகாரத்துல இந்த அமைந்துள்ள கிணறுக்கு பேரு மகாமக கிணறுன்னு சொல்லி மாசி மக கிணறுன்னு சொல்லி போற்றப்படுது. அன்றுல இருந்து இன்று வரைக்கும் மாசி மக நாள்ல பெருமாள் வந்து அங்க வந்து எழுந்தருளராகவும் வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அதன்படி பத்து நாட்கள் வந்து அந்த மாசி மக திருவிழா, தெப்ப திருவிழா திருக்கோஷ்டியூர்ல விமர்சையாக நடைபெறும். மாசி மக நாள்ல போய் பக்தர்கள் அங்க ஏற்றி வச்சிருக்க விளக்க நம்மளோட கோரிக்கைகளை சொல்லி எடுத்துட்டு வரலாம். நாம ஒரு பக்தர்களுக்கு எத்தனை வேண்டுதல் இருக்கோ அத்தனை விளக்குகள் எடுத்துக்கலாம். இப்ப அன்றைய தினத்துல போக முடியாதவங்க என்ன பண்றதுங்கிறத பத்தி நான் டீட்டெயிலா பின்னாடி கொடுத்திருக்கேன். சில நான் சில பேரோட பெண்களால அன்றைய தினத்துல போக முடியாது, இல்ல சில சூழ்நிலைகள்னால அங்க போக முடியாம இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க எப்ப விளக்கு எடுக்கலாங்கிறத பத்தி டீட்டெயிலா பின்னாடி கொடுத்திருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. இத்தனை பெருமைகள் கொண்ட திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தோட இன்னொரு அற்புத கோயிலோட என்ன அப்படின்னா திருக்குளம். மாசி மாதத்துல தெப்ப திருவிழா நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய அம்சம் பார்த்தீங்க அப்படின்னா திருத்தேரோட்டம், அதாவது மாசி மக நாளுக்கு அடுத்த நாள்ல நடைபெறும். அதே போல மற்றும் ஒரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குளத்தில் பக்தர்களால் ஏற்றப்படும் விளக்கு. திருக்குளத்துல விளக்கேட்டு வழிபட்டால் குலம் தலைக்கும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. பக்தர்கள் தங்களோட குறைகள் நிறைவேறுவதற்காக குளக்கரையில் விளக்கேற்றி வழிபடுவார்கள். அந்த விளக்கை எடுத்துட்டு வந்து வீட்டுல தினமும் தீபாராதனை காட்டி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இப்ப அந்த விளக்கை எப்படி எடுத்துட்டு வந்து நம்ம வழிபாடு பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
அந்த நாளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, பா உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு திருமண தடை இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏற்கனவே தெப்பத்தில் வந்து நிறைய விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த விளக்குல இருந்து ஒரு விளக்கை வளர வச்சு அந்த விளக்கை எடுத்துக்கோங்க. சப்போஸ் நமக்கு இன்னொரு வேண்டுதல் இருக்குது, எனக்கு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி வீடு கட்டுறதுல தடை இருக்குது அப்படின்னா அந்த சௌமரிய நாராயண பெருமாளை நினச்சிட்டு இன்னொரு விளக்கை, அதாவது நம்மளோட வேண்டுதலுக்கு ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஒவ்வொரு விளக்கு எடுத்துக்கணும். அதை விளக்க வளர வச்சுட்டு அந்த விளக்கை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது மாதிரி நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கை எடுத்துட்டு அந்த விளக்கை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மஞ்சள் துணியில வந்து அந்த விளக்கை வச்சு நல்லா முடிச்சு போட்டு பூஜை அறையில ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அதாவது இப்போ வீட்டு திருமண தடை அகலணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மஞ்சள் துணியில அந்த விளக்கை வச்சு தனியாக வச்சிருங்க. இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறோம்னா அதுக்கு ஒரு விளக்கு எடுத்துருக்கோம்னா அதையும் ஒரு மஞ்சள் துணியில கட்டி தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டையும் வித்தியாசம் தெரிகிற மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ்ல போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரே ஒரு பாக்ஸ்குள்ள ஒரு மஞ்சள் துணியில கட்டின ரெண்டு விளக்கையும் சேர்த்து வச்சுட்டு ஒவ்வொரு நம்மளால எப்போ முடியுமோ அப்போ வரைக்கும் நம்ம அந்த சௌமிய நாராயண பெருமாளை நினைச்சிட்டு அந்த விளக்குக்கு தீபாராதனை காமிச்சு நம்ம முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைகள்ல கூட நம்ம இல்லை பௌர்ணமி தினங்கள்ல கூட அந்த விளக்குக்கு வந்து தீபாராதனை காமிச்சு நம்ம வேண்டுதல் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அடுத்த மாசி தப்ப திருவிழாக்குள்ள இந்த வேண்டுதல் நிறைவேறிடும். அப்படி நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்ம கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த விளக்கை எடுத்துட்டு போய் அடுத்த மாசி மகத்துல நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அந்த தெப்ப திருவிழால விளக்கை வந்து வச்சு அதே விளக்கோட சேர்த்து நம்ம ஒரு நாலு விளக்கோ, அதாவது மொத்தமா வந்து ஒத்தப்படையில நாலு விளக்கு அல்லது ஒன்பது அஞ்சு விளக்கு அல்லது ஒன்பது விளக்கு அந்த விளக்கோட சேர்த்து இப்போ ஒன்பது விளக்கு ஏத்துறோம்னா ஏற்கனவே எடுத்துட்டு வந்த விளக்கு ஒண்ணு பிளஸ் நம்ம எட்டு விளக்கு ஏத்தி நம்ம வழிபடுறதுனால நமக்கு வந்து அது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது நிறைய காலம் காலமா நடந்துகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இப்ப ரெண்டு விளக்கு எடுத்துட்டு வந்திருந்தோம் அப்படின்னா அந்த விளக்குக்கு தனியா ஒரு இதே மாதிரி ஒன்பது விளக்கோ அஞ்சு விளக்கோ சேர்த்து இந்த விளக்கோட சேர்த்து நம்ம ஏத்தி விட்டுறணும். அதாவது ஏற்கனவே நம்ம திருமண தடைக்கு ஒரு விளக்குனா அப்ப அந்த ஒரு விளக்கு பிளஸ் ஒரு கூட எட்டு விளக்கோ சேர்த்து ஒன்பது விளக்கு. வீடு கட்டுறது நிறைவேறிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த விளக்கோட சேர்த்து கூட எட்டு விளக்க சேர்த்து ஒரு ஒன்பது விளக்கா இந்த மாதிரி, அதாவது ஒற்றைப்படையில மூணு விளக்கு கூட ஏத்தலாம், அஞ்சு விளக்கு, ஏழு விளக்கு, ஒன்பது விளக்கு, நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த விளக்கு வந்து நெய் விட்டு நம்ம ஏற்றி அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கணும்.
மாசி மக நாளில் கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அடுத்து வந்து எப்போ உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுமோ, இல்லை மறுநாள் பௌர்ணமி இருக்குது அந்த நாளில் போகிறதுனால நீங்கள் போகலாம். அப்படி போகிற அன்னைக்கு வந்து விளக்கு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோவிலில் ஐயர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம ஏற்றி வச்சுட்டு போன விளக்குகளை வந்து விழா முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் கோவிலில் உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அந்த விளக்கை கொடுப்பாங்க, நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வரலாம். தெப்ப உற்சவம் நடைபெற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகத்தன்று தான் நடைபெறும். மாசி மகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி மாசி இருபத்தி எட்டு புதன்கிழமை அன்று நமக்கு வருது. மகம் நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சுதான் தொடங்குவாங்க இந்த திருவிழா. மகம் நட்சத்திரம் எப்ப தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்க, மார்ச் பனிரெண்டு அதிகாலை ரெண்டு பதினைந்துக்கு துவங்கி மறுநாள் அதாவது மார்ச் பதிமூணு காலை நான்கு ஐந்து வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்கும். இந்த நாள்ல நாம அன்றைய தினம் இரவு, அதாவது பனிரெண்டாம் தேதி இரவு நாம விளக்கு எடுக்கணும். அப்படி முடியாதவங்க பௌர்ணமி நாள்லையும் எடுக்கலாம். அன்றைய தினமும் நமக்கு தேரோட்டம் நடைபெறும். அன்றைய தினம் மார்ச் பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஆறுக்கு துவங்கி அப்ப பதிமூணாம் தேதி நாம விளக்கு எடுக்கலாம். மார்ச் பதினான்கு பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. நம்ம பதிமூணாம் தேதியும் நீங்க தோது இல்லை பன்னெண்டாம் தேதி போக முடியல அப்படின்னா மறுநாள் பதிமூணாம் தேதி பௌர்ணமி அன்றைக்கும் நம்ம போய் எடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.